அவர் பத்திரிகையாளர் முன்பு வந்து குறிப்பாக இந்த ஜாஃபர் சாதிக்கு இந்த ட்ரக்ஸ் இஷ்யூவில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தொடர்ந்து நாங்கள் கேள்வி எழுப்பி கொண்டிருக்கின்றோம் அதற்கான பதிலை சொல்லணுமோ தவிர என் மீது ஒரு கிரிமினல் டிஃபமேஷன் சூட் போட்டு அவருடைய வன்மத்தை தீர்த்து கொள்வது பதில் அல்ல இன்றைக்கி பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய மக்கள் எதிர்பார்க்கறதெல்லாம் வெளியே வந்து பதில் சொல்லுங்கள் ஆனால் வந்து இது ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா பதிலும் சொல்ல மாட்டீங்க இதெல்லாம் நீங்கள் செய்ய செய்ய மக்களுக்கு முதலமைச்சர் மீது சந்தேகம் இன்னும் அதிகமாகும் யாருக்கும் சந்தேகம் குறைய போகிறதில்ல இன்னைக்கு ஜாஃபர் சாதிக் நான் முதலிருந்து சொல்கிறது சென்னைக்குள்ளே மெத்து லேப் லேபே ஓட்டிகிட்டு இருக்காங்க லேப் இல்லாமல் நீங்கள் சிந்தடிக் ட்ரக்லாம் தயாரிக்கவே முடியாது நீங்கள் சிந்தட்டிக் ட்ரக் தயாரிக்கணும்னா லேப் வேணும் அந்த லேபு சென்னைக்குள்ளே எங்கே இருக்குது இன்றைக்கி குடோனில் வேறு வேறு இடத்துல நடக்கக்கூடிய சோதனையை வைத்து பார்க்கும் பொழுது அது லேபாக இருக்கலாமா என்கின்ற சந்தேகம் நமக்கு வருது ஏன்னா ஒரு பேசிக் ரா இருந்தால் சிந்தட்டிக் டாக்ட் தயாரிக்க முடியும் தயாரித்த பிறகு கொரியர் கம்பெனியில் டெல்லிக்கு அனுப்புகிறீங்க டெல்லிக்கு போன பிறகு டெசிகேட்டட் கோகனட்டில் கலந்து வெளியே அனுப்புகிறீங்க ஸோ எங்களுடைய சந்தேகங்களுக்கு தொடர்ந்து விடை கிடைத்து கொண்டே இருக்கிறது ஆனால் உச்சபட்சமாக நாம் சொல்லுவோம் எங்கள் அப்பா என் குதிரைக்குள்ள இல்லை என்று சொல்வதை போல் முதலமைச்சர் அவர்கள் என் மீது டிஃபமேஷன் சூட் போட்டு போட்டுட்டு இல்லை நான் எதுவும் தப்பு பண்ணலைன்னு சொல்வது போல் இருக்கு மக்களுக்கு தேவை பதில் பதிலுங்கிறது வெளிப்படையாக வெளியே வந்து பேச வேண்டும்

அதனால்தான் இரண்டாவது பிப்ரவரி மாதம் கடைசி வாரத்தில் பார்த்தீங்கன்னா போர்பந்தர்லேருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு படகு பிடிச்சாங்க ஏன் அந்த படகு ஈரான் சப்பர் போர்ட்லேருந்து இருந்து வரக்கூடிய படகு அதில் வரக்கூடிய சரக்கு எங்கே போகணும் சென்னைக்கு சென்னையிலேருந்து ஒரு ஒரு போய் வாங்கணும் அதனால் முந்திரா போர்ட்டில் இதை பிடிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் கைத்தட்டி அவார்டு கொடுங்க ஒரு பார்டர் ஸ்டேட்டில் ஒரு ட்ரக்ஸை கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னா அவங்களோட எஃபிஷியன்சி எந்தளவுக்கு பிடிக்கிறாங்கதை பொறுத்தான் இன்றைக்கி அந்த முன்னாள் முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும் இது போன்ற அறைவே அறைவேக்காட்டுத்தனமான பதில் சொல்லக்கூடாது இவங்கள முன்னாள் முதலமைச்சராக பொறுப்பில் இருந்துருக்கிறாங்க நாகாலாண்டு உத்தராகண்ட் இமாச்சல் குஜராத் பார்டர் ஸ்டேட்டில் வெளியே வர்றத ஒரு காவல்துறை பிடிக்கிறாங்கன்னா இட் ஷோஸ் தேர் எஃபிஷியன்சி தமிழ்நாட்டில் எங்கள் கஞ்சா கல்டிவேட் பண்ணுறோமா ஏதாச்சும் இங்கே மலைப்பகுதி இருக்கா இங்கே ஏதாச்சும் வளர்க்குறாங்களா கஞ்சா செடி பயிரிட்டுருக்காங்களா தமிழ்நாடு போன்ற பகுதியில் நம்முடைய குற்றச்சாட்டு ஆளும் கட்சிக்கு இருக்கக்கூடிய தொடர்பு அயலகனியில் பொறுப்பில் இருக்காங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பங்காளி கட்சி என்பதை முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் மறுபடியும் ஊர்ஜிதம் செய்கிறார் ஓ அவங்க பேச மாட்டாங்க அதுக்கு மேலே நீங்கள் முன்னாள் முதலமைச்சர் பதில் சொல்லிட்டு இருக்காரு அதனால் திரும்ப நீங்கள் முன்னாள் முதலமைச்சர் கேட்கணும் பார்டர் ஸ்டேட்டில் கஞ்சாவை பிடிக்கிறக்கும் பார்டர் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஒரு போர்ட்டில் கஞ்சாவை பிடிக்கிறக்கும் தமிழ்நாடு போன்ற பகுதியில் இதுவரை கஞ்சா புழக்கம் இல்லாம ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் சிந்தடிக் ட்ரக்ஸை பிடிக்கிறக்கும் வித்தியாசம் இருக்குது இந்த ஆப்ரேஷன் யார் பண்ணுறாங்க மத்திய அரசு தானே பண்ணுறாங்க இதனை மாநில போலீஸ் முந்திர போர்ட்டில் போய் பிடிச்சாங்களா தமிழ்நாட்டினுடைய காவல்துறை முந்தா போட்டில் போய் சர்ச் வாரண்ட் வாங்கிட்டு போய் பிடிச்சாங்களா அது பிடிச்சது யார் எல்லாம் மத்திய அரசு சார்ந்த துறைகள் என்சிபி தானே பிடிக்கிறாங்க அதனால் முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் யாரை காப்பாற்றுறதுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு நான் பங்காளி கட்சியின் மறுபடியும் ஊர்ஜித செய்கிறாரா